மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தருடைய பெரிதான கிருபையினால நீங்கள் நல்லா இருப்பீங்கன்னு சொல்லி விசுவாசிக்கிறேன். நாங்களும் நல்லா இருக்கோம். அன்பு பிள்ளைகளே, இந்த வருட இறுதிக்குள்ள இந்த கிறிஸ்மஸ் நன்னாளை நம்ம கொண்டாடுகிற நாம எப்படி இருக்கிறோம் கொஞ்சம் நம்மளை யோசித்து பார்ப்போம். இந்த நன்னாளில் ஆண்டவர் உங்களுக்கு ஒரு அருமையான வார்த்தையின் மூலமாக உங்களை திருப்திப்படுத்த போகிறார். மத்தேயு எழுதிய சுவிசேஷம் 2ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம் 2ஆம் வசனம். கிழக்கிலே அவருடைய நட்சத்திரத்தை கண்டு அவரை பணிந்து கொள்ள வந்தோம். சாஷ்டாங்கமாய் பணிந்து தொழுது கொண்டார்கள். சாஷ்டாங்கமா பணிந்து தொழுது கொண்டார்கள். அப்போ என் அன்பு பிள்ளைகளே, சாஸ்திரிகள் இயேசுவானவர் எங்கே பிறந்திருக்கிறார் என்று சொல்லி அச்சமடைகிறார்கள், கலங்குறாங்க. அப்போ எங்கே பிறந்திருப்பார்? ஒருவேளை அவர் அரண்மனையில தான் பிறந்திருப்பார் என்று சொல்லி அரண்மனையை நோக்கி கடந்து வராங்க. ஆனா அவங்களுக்கு அந்த அரண்மனையில அந்த நட்சத்திரம் நிற்கல. அப்போ உடனே அதை என்ன செஞ்சாங்க? அந்த நட்சத்திரத்தை பார்த்து, அந்த நட்சத்திரம் எங்க வழிகாட்டுதோ அதை பார்த்து வந்தார்கள். நட்சத்திரம் அப்படி அழகா அருமையா இயேசுவானவர் பிறந்திருக்க இடத்துல வந்து நின்றுது. அங்க பார்த்தா அங்க என்ன செய்யறாங்க? தேவதூதர்கள் நின்று கொண்டு இருக்கிறாங்க. யாரு? அருமையான மேய்ப்பர்கள் நின்று கொண்டு இருக்கிறாங்க. இந்த தேவதூதர்கள் கடந்து போய் என்ன செய்யறாங்க? இயேசுவானவர் பிறந்திருந்த அந்த இடத்துல போய் பொன்னையும் வெள்ளியையும் தூப வர்க்கத்தையும் காணிக்கையாக கொடுத்து சாஷ்டாங்கமா விழுந்து பணிந்து கொண்டார்கள். அன்பு பிள்ளைகளே, இந்த நாள்ல ஆண்டவருக்கு பொன்னையும் வெள்ளை போலத்தையும் தூப வர்க்கத்தையும் காணிக்கையாக கொண்டு படைத்தார்கள். ஆண்டவர் இந்த நாள்ல நம்மளுக்கு அருமையான கற்பனையை தந்திருக்கிறார். 10 கற்பனைகளை தந்திருக்கிறார், வேத வசனங்களை தந்திருக்கிறார், நல்ல பாடலை தந்திருக்கார். அவன் நாம ஆண்டவரை பணிந்து எப்படி கொள்கிறோம்? ஆண்டவர் அந்த வசனத்தின்படி அந்த கற்பனைக்கு கீழ்ப்படிந்து நாமளும் பணிந்து ஆண்டவரை தேடுறோமா? ஆண்டவர் நோக்கி ஜெபிக்கிறோமா? ஆண்டவருடைய பாதத்துல சாஷ்டாங்கமா விழுந்து ஆண்டவரே என்னை நீங்க ஆசீர்வதிங்கன்னு சொல்லி கேட்கிறோமா? யோசித்து பாருங்க என் அன்பு பிள்ளைகளே. நாம ஒருவேளை சாஸ்திரிகள் ஆண்டவருக்கு முன்பதாக அப்படி பணிந்து முழங்கால் படியிட்டு அந்த பொன்னையும் வெள்ளை போளத்தையும் தூப வர்க்கத்தையும் காணிக்கையா கொடுத்தார்கள். அன்பு பிள்ளைகளே, நீங்களும் நானும் எப்படி இருக்கிறோம்? ஆண்டவருக்கு முன்பதாக நம்ம பணிந்து முழங்கால் படியிட்டு ஆண்டவரை நோக்கி கற்பனைக்கு கீழ்ப்படிந்து அவருடைய வசனத்துக்கு நடுங்கி நம்ம துதிக்கும் போது நிச்சயமா கர்த்தர் உங்களையும் உங்க பிள்ளைகளையும் ஆசீர்வதிப்பார். பயப்படாதீங்க. இந்த கிறிஸ்து பிறப்பை கொண்டாடுகிற நாம, கிறிஸ்துவின் பிறப்பின் பண்டிகையை ஆசரிக்கிற நாம எப்படி இருக்கிறோம்? நல்லா யோசித்து பாருங்க. ஆண்டவருடைய பாதத்துல நம்ம எப்படி ஜெபிக்கிறோம்? எப்படி நம்ம முழங்கால் படிட்டு பணிந்து கொள்கிறோமா? கடமைக்காக நம்ம ஜெபிக்கிறோமா? ஆண்டவருடைய பாதத்துல ஏதோ வந்தோம் போனோன்னு இருக்கோமா? யோசித்து பாருங்க. அன்பு பிள்ளைகளே, நீங்க அப்படி ஆண்டவருக்கு முன்பதாக முழங்கால் படியிட்டு பணிந்து உங்க இருதயத்தை தாழ்த்தும் போது, கற்பனைக்கு கீழ்ப்படிந்து வசனத்துக்கு நடுங்கி உங்க இருதயத்தை தாழ்த்தி ஜெபிக்கும் போது கர்த்தர் உங்களையும் உங்க பிள்ளைகளையும் வர்த்திக்க செய்வார். பயப்படாதீங்க, விசுவாசத்தோடு இருங்க. ஜெபிப்போமா? பக்தரே வாரும் ஆசையாவலோடும் நீர் பாரும் நீர் பாரும் இப்பாலனை வானோர்கள் போற்றும் கிறிஸ்து பிறந்தாரே, சாஷ்டாங்கம் செய்யவாரும் சாஷ்டாங்கம் செய்யவாரும் சாஷ்டாங்கம் செய்யவாரும் இயேசுவே. பரிசுத்தம் உள்ள தகப்பனே, உங்களுக்கு நன்றி அப்பா. இந்த நிகழ்ச்சி பார்த்து கொண்டிருக்கிற மகளே மகனே, நீங்க யாரா இருந்தா ஒருவேளை இந்த ஆண்டு இறுதிக்குள்ள வந்திருக்கிறோம். இயேசுவை நம்ம எப்படி பணிகிறோம்? இயேசுவின் பாதத்துல முழங்கால் படியிட்டு ஜெபிக்கிறோமா? கற்பனைக்கு பயந்து நடக்கிறோமா? வசனத்துக்கு பயந்து நடக்கிறோமா? ஆண்டவருக்கு முன்பதாக கீழ்ப்படிந்து நிற்கிறோமா? யோசித்து பாருங்க. ஒருவேளை ஏதோ ஒரு சூழ்நிலையில கலங்கி கொண்டிருக்கிற மகளே, ஏதோ ஒன்று இழந்து தத்தளித்து கொண்டிருக்கிற மகளே, ஏதோ ஒன்றை எதிர்பார்த்து கொண்டு கலங்கி நிற்கிற மகளே, எனக்கு இது நடக்குமா என்று சொல்லி தத்தளித்து கொண்டிருக்கிற மகளே, இதை என்னுடைய ஆண்டவர் செய்வாரா என்று சொல்லி ஆண்டவரை நோக்கி பார்த்து கொண்டிருக்கிற மகளே, உன் இருதயத்தை தாழ்த்தி நீ முழங்கால் படியிட்டு ஜெபிக்கும் போது நிச்சயமா கர்த்தருடைய வாழ்க்கையில நீ விரும்புகிற ஆசீர்வாதத்தை கொடுத்து, நீ எதிர்பார்க்கிற நன்மையை கொடுத்து உன்னையும் பிள்ளைகளையும் வர்த்திக்க செய்வார். பெரிய காரியங்களை செய்யுங்க. உங்க நாம மகிமைப்படட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம்.